குட் மார்னிங் அக்கா. சாப்பிட்டு இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். Hi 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 Senthilkumar brother. Hi hi hi. தெரியும் தெரியும், மறக்கவெல்லாம் இல்லை. நான் லைவ் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுவோம்னு நினைச்சேன். சாரிம்மா சாரி. அது எப்படி மறக்க முடியும்? நைட்டே நானும் பாலகிருஷ்ணன் அண்ணாவும் பிளான் பண்ணோம் 12 மணிக்கு கால் பண்ணலான்னு. மேடம் தான் செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துருவீங்களாச்சு, அதனால தான் கால் பண்ணல. இன்னைக்கு எனக்கு <laughs> வருவே வருவே வருவே. சாரி செல்லக்குட்டி, வருவேன். மணி மறக்கல மறக்கல. இப்பதான் வந்தேம்மா, இப்பதான் வந்தேன். தம்பி கொண்டு விட்டுட்டு இப்பதான் வந்தேன். அதனாலதான் வாட்ஸ்அப்ல மேடத்துக்கு வச்சா உங்களுக்கு வர்றது கிடையாது. வாட்ஸ்அப்ல வச்சிருக்கேன், உங்களுக்கு வரல. நான் என்ன பண்றது? ஃபோன் தான் பண்ணி விஷ் பண்ணல, இன்னும் யூடியூப்ல வீடியோ போடல, அவ்வளோதான். மற்றபடி வாட்ஸ்அப்ல வச்சிருக்கேன். வாட்ஸ்அப் வீடியோ தான் உங்களுக்கு வராதே. ஸ்டேட்டஸ் காமிக்குதா? காமிக்காது. நீங்க தான் இது பண்ணியே வைக்கலையே. ஜீவானந்தம் ஜீவா ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். எப்படி என்ன அக்காவோட பிறந்த நாள மறக்க முடியும்? மை செல்லக்குட்டி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அக்கா. இன்று போல் என்றும் நீங்களும் அண்ணாவும் நல்லா ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் கால் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இந்தா வந்துருவேன் நானு. ஹாய் அக்கா, குட் மார்னிங். Good morning. என்ன அழுகுறீங்களா? இல்ல பிரதர், கண்ணில் ஏதோ விழுந்து தொலைஞ்சிருச்சு. என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க. நன்றி நன்றிம்மா. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மேடத்துக்கு காமிக்காது. நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்க அது இது பண்ணவே இல்லை. தேவி எந்த ஊர்? அவங்க சென்னைங்க, என்னோட அக்கா. எதுக்கு ஃபுல்லா லைவ் போடுறீங்க? புடுங்கறக்குப்பா. அண்ணா கண்ணா ஃபர்ஸ்ட்டு சொல்றீங்களா? உங்களை கேக் வந்திருப்பேன். <laughs> கேக் வாங்கிட்டு வந்திருப்பாராம் பிரகாஷ் பிரதர். எனக்கு வாழ்த்துங்கள் சொல்லணும். வாட்ஸ்அப் வச்சா போதுமா? இல்லை உனக்கு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கணும். நீ என்னை விஜய் டிவியில அந்த பிரபலம் இருக்காங்க வர்றாங்க என்ன பார்க்க. அப்படியா? அச்சோ, நான் உங்களுக்கு அனுப்பல. நீங்க ஸ்டேட்டஸ் பாக்குறதுக்கு தெரியலங்கிறதே எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லைன்னா அனுப்பியிருப்பேன். நான் இந்த இப்ப அனுப்புறேன் உங்களுக்கு. நான் ஃபோன் பண்றேன் ஃபர்ஸ்ட், ஓகேவா? நைட்டே பிளான் பண்ணோம் நானும் பாலகிருஷ்ணன் அண்ணாவும் வந்துட்டு நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவோமா அப்படின்னாங்க. இல்லை வேணாம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்திருப்பாங்க அப்படின்ட்டு.
Devi wish you happy birthday to you அப்படி சொல்லியிருக்கீங்க. ரகு அண்ணா நன்றி நன்றி. என்னுடைய அக்காவுக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. தேவி சிஸ்டர் வீடியோலாம் அவங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஒரு ப்ராப்ளம்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா விஜய் டிவி ப்ரோக்ராம்ஸ்க்கு நிறைய போயிருக்காங்க. Vijay TV, Zee Tamil, Kalaignar TV இந்த மாதிரி நிறைய ஷோக்கெலாம் போயிருக்காங்க. அவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹாய், ரொம்ப ரொம்ப நன்றி ஆல் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும். சொல்லுங்க ஜீவா ப்ரோ, குட் மார்னிங். வீடு எந்த பிளேஸ்? பிரைட் ஸ்கூல் அண்ணா. நான் அன்னைக்கே உனக்கு சொன்னேன், மேடம் சொல்லி ரொம்ப தூரம் தள்ளி வைக்கிற மாதிரி பேசாதே என்று. நீ திரும்ப திரும்ப அதை தான் பேசிட்டு இருக்கம்மா, ஏம்மா அப்படின்ட்டு இருக்கீங்க. ஆமா, நான் தான் சொன்னேன், வாட்ஸ்அப் வந்து இது பண்ணி வைங்கக்கா, உங்களோடத எனக்கு காமிக்க மாட்டேங்குது, என்னோடது உங்களுக்கு காமிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்க தான் இன்னும் பண்ணவே இல்லை. தங்கச்சியோட வாட்ஸ்அப் தெரியலவே தெரியற அளவுக்கு கூட இதா இல்லை. நீங்க நான் எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரோட ஸ்டேட்டஸும் வருது, உங்களோடது வர்றதே இல்லை. நான் வைக்கிறது உங்களுக்கு தெரியறது இல்லை. விவேக் அண்ணா விடுங்கண்ணா, அவனுங்களுக்கு ஈக்குவலா நீங்க இறங்கி பேச வேண்டாம். ரகுபதி பிரதர் விட்டுருங்க விட்டுருங்க, அவனுங்க அப்படிதான். சிங்கப்பெண் அவர்களே குட் மார்னிங். சாப்பிட்டாச்சா? இந்நேரத்துக்கு எங்க பிரதர் சாப்பிட்றது? இன்னும் சாப்பிடல பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா?